அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் டூ பொது தமிழுக்கு ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்டாண்டர்டு தமிழில் நாலாவது பகுதியாக குரூப் டூவுக்கு என்னென்ன சிலபஸ் பேஸ் பண்ணி கவர் ஆகுதோ அதெல்லாம் பாட்டு வரோம். தமிழர் வானியல், இது வந்து தமிழ் தொடர்பான முக்கியமான லெசனுக்காக இதை எடுத்து கொடுத்துருக்கோம். வாங்க அது என்னங்கிறத பார்த்துடலாம். எந்த நூல்களில் பழந்தமிழர் கையாண்ட அறிவியல் நுணுக்கங்களை காணலாம்? பழந்தமிழர் கையாண்ட அறிவியல் நுணுக்கங்களை தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், திருமந்திரம், திருவாசகம் போன்ற நூல்களில் நாம் காண முடியும். நிலம், நீர், தீ, வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் என்ற வரி இடம்பெற்ற நூல் தொல்காப்பியமாகும். நிலம், நீர், வானம், காற்று, வெப்பம் ஆகிய ஐந்தும் உள்ளடக்கியது உலகம் உலகம் என கூறும் நூல் தொல்காப்பியம். மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் என்ற வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழித்தலை ஈய தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல். இந்த வரி இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் இடம்பெற்ற நூல் புறநானூறு. உலகம் தட்டை இல்லை உருண்டையானது என்று சரியாக கணித்து கூறியவர் நிக்கோலஸ் கிராபஸ். அவர் வந்து நிக்கோலஸ் கிராப்ஸ் போலந்து நாடு பதினைந்தாம் நூற்றாண்டிலேயே கூறியுள்ளார். தொலைநோக்கியால் கண்டுபிடித்து உலகம் உருண்டை என்று சரியாக கணித்து கூறியவர் கலிலியோ கலிலி, பதினாறாம் நூற்றாண்டு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உளவே தலை. அண்டத்தின் மையம் பூமி என்று சூரியனே என்ற கருத்தினை கூறியவர் கோபர் நிக்கஸ். முதன் முதலில் உலகம் உருண்டை என கூறிய தமிழ் குறள் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருடைய குறளாகும். கலிலியோ கலிலியின் நூல்களை அடிப்படையாக கொண்டு கொள்கைகளை உருவாக்கியவர் ஐசக் நியூட்டன். வான்வெளியில் மிகப்பெரிய விண்மீன் ஞாயிறு. ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் என்ற வரியை பாடியவர் இளங்கோவடிகள். ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் என்ற வரி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். ஞாயிறை சுற்றிய பாதையை ஞாயிறு வட்டம் என்று பழந்தமிழர் அழைத்தனர் என்று கூறும் நூல் புறநானூறு ஆகும். செந்நாயிற்று செலவும் அந்நாயிற்று பறிப்பும் பறிப்பச் சூழ்ந்த மண்டிலமும் புறம் வரிகளாகும். தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிறு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா நாள்மீன். ஞாயிற்றிடமிருந்து ஒளிபெற்று ஒளிவிடக்கூடிய கோள்களை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பாருங்க, கோள்மீன். திங்களுக்கு தானாக ஒளிவிடும் தன்மை இல்லை என்ற வானியல் உண்மையை வெளிப்படுத்தும் நூல் திருக்குறள். மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி என்ற வரி மூலம் அறிந்து கொள்ள முடியும். திங்களை பாம்பு கொண்டற்று என திருக்குறள் கூறும் கருத்து யாதுன்னா சந்திர கிரகணம் பற்றி கூறுகிறது. வெண்மை நிற கோள் என அழைக்கப்படுவது வெள்ளி. செந்நிறமாய் இருக்கும் கோள் செவ்வாய். புதிதாக கண்டறிந்த கோள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பாருங்க, புதன். அறிவன் என அழைக்கப்படும் கோள் புதன். காரிக்கோள் என அழைக்கப்படும் கோள் சனி. வானில் பெரிய கோள் வியாழன்.
வியா அப்படின்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா பெரிய, நிறைந்த என்று பொருள்படும். வால் நட்சத்திரத்தின் பெயர் தூமகேது. வளவன் ஏறா வானூர்தி என்ற வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. வான்வழி பயணங்கள் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் சிலம்பு மற்றும் மணிமேகலை. மயிர்பொறி விமானத்தின் செயல்திறன் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் சீவக சிந்தாமணி. ராவணன் செலுத்திய புட்பக விமானம் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் கம்பராமாயணம். வானூர்தி வடிவம் மற்றும் இயக்கும் முறை பற்றி உள்ள நூல் பெருங்கதையில் உள்ளது. அடுத்தது இலக்கணத்துல வேற்றுமை. முருகன் வந்தான், முருகனை பார்த்தான், முருகனால் வரையப்பட்டது. இத்தொடர்களில் முதல் தொடரில் முருகன் என்பது எழுவாய். இரண்டாம் தொடரில் முருகனை பார்த்தான் எனும் தொடரில் முருகன் வந்து செய்யப்படும் பொருளாகும். மூன்றாம் தொடர் முருகனால் வரையப்பட்டது என்பதில் முருகன் என்னும் எழுவாயை செய்யப்படும் பொருளாக பொருளாகவும் கருத்தாவாகவும் வேறுபடுத்தின. இவ்வாறு பெயரை வேறுபடுத்துவதே வேற்றுமை எனப்படும். அவ்வேற்றுமை வந்து எட்டு வகைப்படும். அதுல ஐயால் கூ இன் அது கண் என்பன வேற்றுமை உருபுகள். எழுவாய் வேற்றுமை, அதனுடைய முதல் வேற்றுமையின் மற்றொரு பெயர் எழுவாய் வேற்றுமை. முகிலன் வந்தான் என்பது ஒரு தொடர். இத்தொடரில் முகிலன் என்பது எழுவாய். இந்த எழுவாய் வந்தான் என்னும் பயனிலையை ஏற்று இயல்பாக வருகிறது. இந்த எழுவாய் வினைமுற்று, பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றுள் ஒன்றை பயனிலையாக கொண்டு முடியும். இவ்வாறு வருவது எழுவாய் வேற்றுமை அல்லது முதல் வேற்றுமை எனப்படும். இதற்கு உருபு இல்லை. மாடு வந்தது வினைமுற்றை கொண்டு முடிந்தது. வளவன் என் தம்பி பெயர் பயனிலையை கொண்டு முடிந்தது. வளர்மதி யார் வினா பயன வினா பெயர் பயனிலையை கொண்டு முடிந்தது. இதெல்லாம் வந்து முதல் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை அதனோட உருபு ஐ. முருகேசன் செடியை நட்டான். இத்தொடரில் முருகேசன் என்பது எழுவாய், செடி என்பதும் பெயர் சொல்லே. அஃது ஐ என்னும் உருபை ஏற்று செய்யப்படு பொருளை உணர்த்துகிறது. இவ்வாறு ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை எனப்படும். இதனை செய்யப்படு செய்யப்படு பொருள் வேற்றுமை என வழங்குவர். இரண்டாம் வேற்றுமையின் மற்றொரு பெயர் செய்யப்படு பொருள் வேற்றுமை என வழங்குவர். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய அறுவகை பெயர்களிலும் இரண்டாம் வேற்றுமை வரும். வளவன் பள்ளியை கட்டினான், இது ஆக்கலுக்கு உதாரணம். சோழன் பகைவரை அழித்தான், அழித்தல். தேன்மொழி கோவிலை அடைந்தாள், அடைதல். குழகன் சினத்தை விடுத்தான், நீ நீத்தல். கயல்விழி குயிலை போன்றவள், ஒத்தல். கண்ணன் செல்வத்தை உடையவன், உடைமை. இது மாதிரி ஆறு பொருள்களிலும் இரண்டாம் வேற்றுமை வரும். மூன்றாம் வேற்றுமை உருபுகள் ஆள், ஆண், ஒடு, ஓடு. இவை தம்மை ஏற்ற பெயர் பொருளை கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி பொருளாக வேறுபடுத்தும். இவற்றுள் ஆள், ஆண் உருபுகள் கருவி, கருத்தா ஆகிய இரு பொருள்களில் வரும். கருவி முதற்கருவி, துணைக்கருவி என இருவகைப்படும். நாரால் கயிறு திரித்தான், முதற்கருவி காரியமாக மாறி அஃதாகவே இருப்பது. கையால் கயிறு திரித்தான், இதுல துணைக்கருவி பாருங்க. காரியம் செயல்படும் வரை துணையாக இருப்பது. இதே போல் கருத்தாவும் ஏற்றுதல் கருத்தா, ஏவுதல் கருத்தா என இருவகைப்படும். இதுல ஆள் ஆண் உருபுகள் வந்து பாத்தீங்கன்னா கரு கருவி கருத்தா என ஆகிய இரு பொருளில் வரும். கோவில் அரசனால் கட்டப்பட்டது, இது ஏவுதல் கருத்தா, தான் செய்யாமல் பிறரை செய்ய வைப்பது. உடனிகழ்ச்சி ஓர் எழுவாயின் செயலுடன் பிரிதொன்றானது செயலும் உடன் நிகழ்வது உடனிகழ்ச்சி பொருள் எனப்படும். தாயோடு குழந்தை சென்றது, நாயோடு குட்டியும் சென்றது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுவாயின் செயலுடன் பிரிதொன்றனது செயலும் உடனிகழ்வது உடனிகழ்ச்சி பொருள். இது வந்து உடனிகழ்ச்சிக்கு உதாரணம். கருவி பொருளில் கொண்டும் கொண்டு என்னும் என்னும் சொல்லும் உடனிகழ்ச்சி பொருளில் உடன் என்னும் சொல்லும் சொல்லுருபுகளாக வரும். நூல் கொண்டு வந்தான், ஆறுமுகனுடன் வள்ளிமையில் சென்றாள். இது மாதிரி கருவி பொருள்ல கொண்டு என்னும் சொல்லும் உடனிகழ்ச்சி பொருள் உடன் என்னும் சொல்லும் சொல்லுருபுகளாக வரும். ஆறு முகனுடன் வள்ளிமையில் சென்றால், நூல் கொண்டு தைத்தான். நான்காம் வேற்றுமை உருபுக்கு கூங்கிறது நமக்கு தெரியும். இது கொடை, பகை, நட்பு, தகவு, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருளில் வரும். புலவர்க்கு பரிசு கொடுத்தார் கொடை, நோய்க்கு பகை மருந்து பகை, பாரிக்கு நண்பர் கபிலர் நட்பு, வீட்டுக்கு ஒரு பிள்ளை தகுதி, வளையலுக்கு பொன் அதுவாதல், கூலிக்கு வேலை பொருட்டு, அனிதாவுக்கு மகன் அன்பரசு முறை. இது மாதிரி பல பொருளில் வரும். திருத்தணிக்கு வடக்கு வேங்கடம் எல்லை. கூவுக்கு பதிலாக பொருட்டு நிமித்தம் எனவும் சொல்லுருபுகளாக வரும். கூ இல்லாம கூலியின் பொருட்டு வேலை செய்தான், வேலையின் நிமித்தம் அயலூர் சென்றான். கூ உடன் ஆக என்பதும் சேர்ந்து வரும். கூலிக்காக வேலை செய்தான். கூ இல்லாம பொருட்டும் வரலாம், நிமித்தம் ஆக, அதாவது கூலிக்காக வேலை செய்தான். இதெல்லாம் வந்து நான்காம் வேற்றுமை உருபுக்கு. ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் இல் இன். இவை தம்மை ஏற்ற பெயர் பொருளை நீங்கள் ஒப்பு எல்லை ஏது பொருளாக வேறுபடுத்தும். தலையின் இழிந்த மயர் நீங்கள், பாலின் நிறம் கொக்கு ஒப்பு, சென்னையின் மேற்கு வேலூர் எல்லை, அறிவில் மிக்கவர் அவ்வை ஏது. இதுக்கெல்லாம் வந்து ஐந்தாம் வேற்றுமை. இருந்து நின்று விட காட்டிலும் என ஐந்தாம் வேற்றுமை குருவிய சொல்லுருபுகளாகும். வேலன் ஊரிலிருந்து வந்தான் இருந்து, கயல்விழி என்னை விட பெரியவள் விட, தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டா காட்டிலும். இதெல்லாம் வந்து ஐந்தாம் வேற்றுமைக்குரிய சொல்லுருபுகள். ஆறாம் வேற்றுமை உருபுகள் அது ஆது ஆ. அது ஆது என்பன ஒருமைக்கும் ஆ என்பது பன்மைக்கும் வரும். இவ்வுருபுகள் கிழமை, அதாவது உரிமை பொருளில் வரும். எனது வீடு, எனது நூல், தை மாசி என தமிழ் மாதங்கள் பனிரெண்டு.
ஆறாம் வேற்றுமைக்கு உடையது என்பது சொல்லுறபு. உடைய சாரி உடைய என்பது என்னுடைய வீடு, நண்பனுடைய சட்டை. இதுல வேற்றுமை உருபு இல்லாம சொல்லுருபுகளும் பார்க்கிறோம். ஏழாம் வேற்றுமையின் உருபுகள் கண், கால், மேல், கீழே, இடம், இல். மணியில் ஒளி இல், வீட்டின் கண் பூனை கண், அவனுக்கு என்மேல் வெறுப்பு மேல், பெட்டியில் பணம் உள்ளது இல். இல் என்னும் உருபு ஐந்தாம் வேற்றுமை ஒப்பு, ஏது, நீங்கள் ஆகிய பொருளில் வரும். ஏழாம் வேற்றுமை உருபு இல் இடப்பொருளில் வரும். மலையில் மலர்கள் இல் ஏழாம் வேற்றுமை உருபு இடப்பொருளில் வந்தது. மாலையில் இருந்து மலரை பிரித்தாள், இது ஐந்தாம் வேற்று உரும்ப வேற்றுமை உருபு நீங்கள் பொருளில் வந்தது. இல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா இடப்பொருளை ஏழாம் வேற்றுமைக்கு வரும், அதே ஐந்தாம் வேற்றுமையில நீங்கள் பொருளில் வரும்னு கொடுத்துருக்காங்க. எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை என அழைக்கப்படுகிறது. படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக்கி அழைக்க இவ்வேற்றுமை பயன்படுகிறது. இதனை விழி வேற்றுமை என வழங்குவர். கண்ணா வா, கிளியே பேசு, இதெல்லாம் வந்து எட்டாம் வேற்றுமை. இது வந்து பாத்தீங்கன்னா மரபு தொடருக்கு மாதிரி. கண்ணனுக்கு வேலை கிடைக்கவில்லை, உணவுக்கே தாளம் போடுகின்றான். தாளம் போடுதல் மரபு தொடராகும். இதன் பொருளாவது பாத்தீங்கன்னா துன்பப்படுதல். முருகனுக்கு கயிறு திரிப்பதே வேலையாகிவிட்டது, இல்லாததை சொல்லுதல். பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய வானில் கொடிகட்டி பறந்தார், தனி புகழோடு பல வாழ்ந்தார். தான் பணத்தை திருடவில்லை என்று கண்ணன் முதலை கண்ணீர் வடித்தான். பொய்யாக அழுதுதல், ஏமாற்றுதல். செய்தி தெரியுமா, வேலனுக்கு ஓலை வந்து விட்டது. ஓலை வந்து விட்டதுன்னா ஆணை கிடைத்து விட்டது. இது யூனிட் ஃபைவ்னு நினைக்கிற மரபு சொற்களை ரொம்ப முக்கியம். நன்னூலுக்கு காண்டிகை உரை கண்டவர் ராமானுச கவிராயர். குற்றியல் உகரம் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தெரியாது, ஈற்றில் உள்ள உகரம் குற்றிய லுகரம் ஆகும். அடுத்த ஒன்று வில்லி பாரதம். இதுல சொற்பொருள் துளாய் அலங்கல் அப்படின்னா துளசி மாலை என பொருள்படும். வான் பெற்ற நதி கங்கையாறு, களபம் சந்தனம், துளாய் அலங்கல் துளசி மாலை, புயம் தோல், தை வந்து தொட்டு தடவி, இருநிலம் பெரிய உலகம், ஊன் தசை, நாமம் பெயர், பகலி அப்படின்னா அது வந்து அம்பு என பொருள்படும். அடுத்த ஒன்று யார் கவினன், இவர் நம்ம முடியரசன் சிலபஸ்ல இருக்காரு. காசுக்கு பாடுபவன் கவினன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபவன் கவினன் அல்லன். தேசத்தை தன்னினத்தை தாழ்த்திவிட்டு தேட்டையிட பாடுபவன் கவினன் அல்லன். மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவினன் அல்லன். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவினனாவன். மேலோங்கு கொடுமைகளை காணும்போது காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவினனாவன். தாழ்ச்சி சொல்லும் அடிமையல் மக்கட்கெல்லாம் தலைவன பாடுவ தலைவனென பாடுபவன் கவினன் வீரன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவி முடியரசு அவர்களால் பாடப்பட்ட பாடல். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன் என தொடங்கும் பாடலை பாடியவர் முடியரசன். எதற்கும் தலைவணங்கும் அடிமையாகாமல் மக்களின் தலைவனாக தன்னை எண்ணி பாடுபவனே உண்மை மறவன், அவனே கவிஞன் என்றவர் முடியரசன் ஆவார். இதுல சொற்பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். கைமாறு பயன், மாசற்ற குற்றமற்ற, தேட்டை திரட்டிய செல்வம், மீட்சி மேன்மை, மாள நீங்க. முடியரசன் அவர்களின் இயற்பெயர் துரைராசு. முடியரசனின் பெற்றோர் சுப்புராயலு சீதாலட்சுமி. முடியரசன் பிறந்த ஊர் தேனி மாவட்டம் பெரியகுளம். முடியரசன் இயற்றிய வேறு நூல் பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள். முடியரசன் எங்கு தமிழாசிரியராக பணி செய்தார்னு பார்த்தீங்கன்னா மீசு உயர்நிலைப்பள்ளி, காரைக்குடி. முடியரசனின் எந்த நூல் தமிழக அரசின் சிறந்த விருதை பெற்றது? பூங்கொடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. முடியரசனின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வரை. எங்கு நடைபெற்ற விழாவில் முடியரசனுக்கு கவியரசு என்ற பட்டம் அளிக்கப்பட்டது? பரம்புமலை. முடியரசனுக்கு கவியரசு என்ற பட்டத்தை அளித்தவர் குன்றக்குடி அடிகளார். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களில் மூத்தவர் முடியரசன். அண்ணா பெரியாரிடம் நெருங்கி பழகியவர் முடியரசன். யாருடைய கவிதைகள் சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிடப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் கவிதைகளாகும். அடுத்தவர் நம்ம சிலபஸ்ல இருக்காரு தேவநேய பாவாணர். மன்னிப்பு என்பது எந்த மொழி சொல்? மன்னிப்பு என்பது உருது மொழி சொல். மன்னிப்பு என்ற சொல்லுக்கு பதிலாக தேவநேய பாவாணர் கூறிய சொல் பொறுத்து கொள்க. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்ட கவிஞர் பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்கச் செய்த செம்மல் மறைமலை அடிகள். தமிழ தமிழை ஆளென வளர்த்தும் ஆண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். பாவாணர் பிறந்த ஊர் சங்கரன்கோவில், திருநெல்வேலி. பாவாணரின் பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம் அம்மையார். பாவாணரின் காலம் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு முதல் பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வரை. தேவநேய பாவாணர் பெற்ற கல்வி பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ், பி ஓ எல் போன்ற கல்வியை பெற்றவர். தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர்கள் தமிழ் செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர், செந்தமிழ் ஞாயிறு, தனித்தமிழ் ஊற்று, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல் என நூற்றி எழுபத்தி நான்கு சிறப்பு பெயர்கள் உள்ளன. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம் என்பதும் மொகஞ்சதாரா ஹரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகம் என்பது யாருடைய ஆய்வின் இரு கண்கள்னா பாவாணரின் ஆய்வின் இரு கண்களாகும். கோவில்களில் தமிழ் வழிபாடு நடைபெற வேண்டும் என கூறியவர் தேவநேய பாவாணர். பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் யாவும் தமிழிலே நடைபெற வேண்டும் என கூறியவர் தேவநேய பாவாணர் அவர்கள். ஒவ்வொரு சொல்லின் ஆணிவேருக்கும் மூலம் தமிழே என கூறியவர் தேவநேய பாவாணர்.
தேவநேய பாவாணர் நீலகிரி சென்றபோது யாருடைய வீட்டில் தங்கினார்? கிருஷ்ணனையா என்பவரின் வீட்டில் தங்கினார். உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்ய வேண்டும், உட்கார்ந்து கொண்டு செல்வது ஆகாது என்று கூறியவர் தேவநேய பாவாணர் அவர்கள். தமிழை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேய பாவாணர். தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பறந்து போகும் என்று கூறியவர் தேவநேய பாவாணர் அவர்கள். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் படைத்த நூல்கள் நாற்பத்தி மூன்று. மதுரையில் எத்தனையாவது உலகத்தமிழ் மாநாடு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு. மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு. மதுரை உலகத்தமிழ் மாநாட்டில் தேவநேய பாவாணர் சொற்பொழிவாற்றிய தலைப்பு மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். எந்த நாளில் மதுரை உலகத்தமிழ் மாநாட்டில் தேவநேய பாவாணர் சொற்பொழிவாற்றினார்? ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பாவாணர் நூலகம் அமைக்கப்பட்டுள்ள இடம் சென்னை. பாவாணர் கோட்டை அமைந்துள்ள இடம் முரம்பில், இது ராஜபாளையத்திற்கு அருகில் உள்ளது. தேவநேய பாவாணர் அவர்கள் தமிழக அரசின் செந்தமிழ் சொற்பிறப்பில் அகர முதலி இயக்கத்தின் இயக்குநராக பொறுப்பேற்ற ஆண்டு எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு. தேவநேய பாவாணரின் சில கொள்கைகள்: உலகின் முதல் மாந்தன் தமிழன், தோன்றிய இடம் குமரிக்கண்டம், மொகஞ்சதார ஹரப்பா நாகரீகம், பழந்தமிழர் நாகரீகம். தேவநேய பாவாணருக்கு செந்தமிழ் ஞாயிறு விருது என்றால் யாரால் விருது யாரால் வழங்கப்பட்டது? குன்றக்குடி அடிகளார். தேவநேய பாவாணருக்கு செந்தமிழ் செல்வர் விருது யாராக வழங்க யாரால் வழங்கப்பட்டதுன்னு பாருங்க, தமிழக அரசு. தேவநேய பாவாணருக்கு தமிழ் பெருங்காவலர் விருது மதுரை தமிழ்ச் சங்கத்தால் வழங்கப்பட்டது. இதுல புக் பேக்ல புணர்ச்சி, இலக்கணத்துல புணர்ச்சி. புணர்ச்சியில ரெண்டு வகை நமக்கு தெரியும், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. வாழை கூட்டல் மரம், வாழை மரம். இது இயல்பா புணர்ந்ததுன்னா இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி வந்து மூன்று வகையில வரும்: தோன்றல், கெடுதல், திரிதல். திருக்கூட்டல் குரல், இதுல இக்குங்கிறது தோன்றும், அதனால தோன்றல். மரம் கூட்டல் வேர், இதுல இம்முங்கிறது கெட்டு போயிரும், அதனால மரவேர். திரிதல், பல் கூட்டல் பொடி, இல்லுங்கிறது இர்ரா மாறிடும், பற்பொடி. இது மாதிரி தோன்றல், கெடுதல், திரிதல்னு விகார புணர்ச்சி மூன்று வகையில வரும். நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என்றால் அது இயல்பு புணர்ச்சி. எடுத்துக்காட்டு பாருங்க, பொன் கூட்டல் வளையல் பொன் வளையல், மலர் கூட்டல் மாலை மலர் மாலை, பனை கூட்டல் மரம் பனை மரம். இது வந்து இயல்பா புணர்ந்தா இயல்பு புணர்ச்சி. இணையும் இரு சொற்களில் முதல் சொல் நிலைமொழி என அழைக்கப்படுகிறது. நிலைமொழியின் இறுதி எழுத்து புள்ளியாக, அதாவது மெய்யாக இருந்தால் மெய்யீறு, அதே உயிர் மெய்யாக இருந்தால் உயிரீறு. பொன் வளையல் நிலைமொழி, அப்ப இதுல பொண்ணுங்கிறது நிலைமொழி, இன்னுங்கிறது மெய்யீறு, பனை கூட்டல் மரம், இதுல நிலைமொழி பார்த்தீங்கன்னா நை, அதை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? இன் கூட்டல் ஐன்னு பிரிக்கலாம். அப்ப அதை என்னன்னு சொல்லலாம்? உயிரீறு. ஓர் எழுத்து சொல்லில் மட்டும் உயிரீறு வெளிப்படையாக தெரியும். அதுல ஈ பறந்தது, ஈ கூட்டல் பறந்ததுன்னா ஓர் எழுத்து சொல்லில் மட்டும் உயிரீறு வெளிப்படையாக தோன்றும். ஓர் எழுத்து சொல்லாக உயிர்மெய் எழுத்து வரும்போது இப்பு, இதை வந்து இப் கூட்டல் ஊ என பிரித்து உயிரீற்றை காண வேண்டும். பூ பூத்தது, பூங்கிறது இப் கூட்டல் ஊ, அப்போ பூ பூத்தது. வருமொழியின் முதல் எழுத்து உயிர்மெய்யாக இருந்தால் மெய் முதல், உயிராக இருந்தால் உயிர் முதல். இதுல பொன் கூட்டல் வளையல், பொன் வளையல். இதுல வருமொழியில வாவை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? இவ் கூட்டல் ஆ, இங்கு இவ் மெய் முதல். கண் கூட்டல் அழகு, கண்ணழகு. இதுல அழகுல ஆங்கிறது உயிர் முதல், அதுல வந்து பாத்தீங்கன்னா இன் கூட்டல் ஆங்கிறது, அதனால இது வந்து உயிர் முதல். நிலைமொழி ஈற்றையும் வருமொழி முதலையும் முதலை முதலை நன்றாக தெரிந்து கொண்டால்தான் புணர்ச்சியை புரிந்து கொள்ள முடியும். நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றங்கள் ஏற்படுமானால் அதை வந்து விகார புணர்ச்சி என்பர். பலா கூட்டல் சுளை, பலாச்சுளை. இதுல இச்சுங்கிறது தோன்றியது, மெய் தோன்றியது. படம் கூட்டல் காட்சி, இம்முங்கிறது கெட்டு நிலைமொழி ஈறு கெட்டு மெய் தோன்றியது, இம்மறைந்து இக்கு தோன்றியது. பொன் கூட்டல் சிலை, பொற்சிலை. நிலைமொழி ஈறு திரிந்து இன்னுங்கிறது என்னாச்சு? இரு நானது, அதனால பொற்சிலை. இது மாதிரி தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். இதுல மாம்பழம், வடக்கு திசை, வடதிசை, மனம் கூட்டல் கோலம், மணக்கோலம், அல் கூட்டல் திணை, அக்ரிணை. இது மாதிரி தோன்றல், திரிதல், கெடுதல்னு வரும். எட்டயபுரத்து அரசவையில் பாரதியார் மீது பாரதியார் மீது வெறுப்பு கொண்டவர் காந்திமதிநாதன். காந்திமதிநாதனை பார் அதி சின்னப்பயல் என்று எழுதியவர் பாரதியார் ஆவார். மூன்றடி தூரம் முன்னோக்கி செல்வதற்கு ஆறடி தொலைவு பின்னோக்கி செல்ல வேண்டுமா என்று நேருவிடம் கேட்டவர் காந்தியடிகள். அடுத்த ஒன்று கம்பராமாயணத்துல சொற்பொருள். தாது மகரந்தம், பொய்கை குளம், மூகம் அதாவது பூகம், கமுகம் பாக்குமரம், போதுன்னா மலர். கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர், மயிலாடுதுறை. கம்பரை ஆதரித்தவர் சடையப்பு வள்ளல். அவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பாருங்க. சடகோபர் அந்தாதி, ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழுக்கம். கம்பராமாயணம் எதை தழுவி எழுதப்பட்ட நூல்? வடமொழியில் வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். அதனால கம்பராமாயணம் ஒரு வழிநூலாகும். கம்பராமாயணங்கள்ல ஆறு காண்டங்கள் இருக்கு. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என ஆறு காண்டங்கள் உள்ளன. கம்பராயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம். காண்டம் என்றால் பெரும்பிரிவு, படலம் என்றால் உட்பிரிவு, இதெல்லாம் முக்கியம். தாதக சோலைதோறும் சண்பக காடுதோறும் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். தாதக சோலைதோறும் சண்பக காடுதோறும் என தொடங்கும் பாடல் கம்பராமாயணத்தில் எந்த காண்டத்தில் உள்ளது? பாலகாண்டத்தில் உள்ளது. கம்பராமாயணத்தில் சுந்தர காண்டம் எத்தனையாவது காண்டம்? இதெல்லாம் ஒரு டென் இயர்ஸ் பேக்ல அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஐந்தாவது காண்டம். அடுத்த ஒன்று விழுதும் வேரும், இது முக்கியம். தூளம்போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள், தூண்கள் ஆளினை சுற்றி நிற்கும் அருந்திரள் மறவர், வேரோ வாளினை தரையில் வீழ்த்தி மண்டிய பாம்பின் கூட்டம், நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல். இதை இயற்றியவர் பாரதிதாசன். திரள்னா வலிமை, மறவர் வீரர். பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம், பெற்றோர் பெயர் கனகசபை லக்குமி அம்மையார். பாரதிதாசன் பிறந்த ஊர் புதுச்சேரி. அவருடைய காலம் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை. பாரதிதாசன் சிறப்பு பெயர்கள் பாவேந்தர் புரட்சி கவிஞர். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். தூளம்போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள் என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். தூளம்போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள் என வரி இடம்பெற்றுள்ள விழுதும் வேரும் என்ற பகுதி எந்த நூலில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா அழகின் சிரிப்பு என்ற நூலில். விழுதும் வேரும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அழகின் சிரிப்பு நூலில். பாரதிதாசனின் சில நூல்கள் பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிறப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், குறிஞ்சித்திட்டு, தமிழியக்கம் போன்ற நூல்கள். பாரதிதாசனை புரட்சி கவி என்று பாராட்டியவர் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. பாரதிதாசனின் படைப்புகள் எந்த ஆண்டு தமிழக அரசால் பொதுவுடைமையாக்கப்பட்டனன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. காட்டுயிர்கள்ல இந்த ஓரறிவு ஈரறிவு இதெல்லாம் கேட்குறாங்க, அதை பார்த்துக்கிறது நல்லதுதான். ஐம்பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம். தொல்காப்பியம் கூறும் உயிரிகளின் வகைகள். ஓரறிவு மெய்யினால் அறிவு, மெய்யினால் அறிவது புல் மரம் எடுத்துக்காட்டு. ஈரறிவு மெய் வாய் நத்தை சங்கு ஈரறிவு. மூவறிவு மெய் வாய் மூக்கு கரையான் அட்டை. நாலறிவு மெய் வாய் மூக்கு கண் நண்டு தும்பி வண்டு. ஐயறிவு மெய் வாய் மூக்கு கண் செவி விலங்கு பறவை. ஆறறிவு மெய் வாய் மூக்கு கண் செவி மனம் மனிதன். ஆறறிவுக்கு மனிதன். இதுவும் கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. புணர்ச்சி உயிரீறு உடம்படு மெய் மெய்யீறு. உயிரீற்று சொல்லும் முன் வல்லின எழுத்துக்கள் வந்தால் அதன் மெய்யெழுத்து மிகும். இதுல பலா கூட்டல் சுளை பலாச்சுளை, பனி கூட்டல் போர் பனிப்போர், திணை கூட்டல் துணை திணை துணை. இது மாதிரி உயிர் ஈற்று சொல்லும் முன் வல்லின எழுத்துக்கள் வந்தால் அதன் மெய்யெழுத்துக்கள் மிகும். இயல்பீனும் விதியினும் நின்ற உயிர்மின் கசதப மிகும் என்கிறது நன்னூல். உயிரீற்று சொற்கள் பலா, மணி, அன்னி, பூ, பனை, வீடு, பசு, அழகு, பிள்ளை, பள்ளி, இதெல்லாம் வந்து உயிர் ஈற்று சொற்கள். உயிர் முதற் சொற்கள் அணில், ஏணி, ஏற்றம், ஐவர், அவ்வை, இரும்பு, ஈயம், உண்டு, உயிர், ஊர்வலம், ஓடு உயிர் முதல் சொற்கள். மணியடி, இங்கு மணி என்பது நிலைமொழி, அதன் ஈர் என்னன்னு பாருங்க, இன் கூட்டல் ஈன்னு நீய பிரிக்கலாம். அடி என்பது வருமொழி, அதன் முதல் எழுத்து ஆங்கிறது உயிர். இவ்விரண்டும் ஒன்றாக சேரும்போது மணி கூட்டல் ஈ கூட்டல் அடி, மணியடி என இணையும் போது ஈ என்னும் மெய் வருகிறது. இதெல்லாம் பூ கூட்டல் அழகு. பூ வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? பூ யு கூட்டல் அழகு, பூவழகு. சே கூட்டல் அடி, சேவடியில இவ் என்னும் மெய் வந்துள்ளது. அது என்னாச்சும்? சே கூட்டல் இவ் கூட்டல் அடி சேவடி, சே கூட்டல் ஈ கூட்டல் அடி சேயடி எனவும் வரும். இதுல கிளி அழகு என்னாச்சு? கிளி கூட்டல் ஈ கூட்டல் அழகு கிளி அழகு. தீ கூட்டல் ஈ கூட்டல் தீ எரிகிறது. பனை கூட்டல் ஈ கூட்டல் ஓலை பனையோலை. இ ஈ ஐ ஆகியன முன் உயிர்வரின் ஈ தோன்றும். அதே மாதிரி பாருங்க, இதுல ஆ ஆ உ உ ஓ முன் யு தோன்றும். பலா விலை, குண வழகி, திருவாரூர், பூவழகி, கோவில். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தான் நம்ம ஆ ஆ உ உ ஓ முன் என தோன்றும், இவு தோன்றும். இதே இ இ ஐ முன்று வந்து ஈ தோன்றும். தே கூட்டல் ஆரம், தே யு கூட்டல் ஆரம் தேவாரம். அவனே அரசன், அவன் அவனே ஈ கூட்டல் அரசன், அவனே அரசன். ஏ முன் உயிர்வரின் யு ஈ இரண்டும் வரும். அது மாதிரி நிலைமொழி ஈற்று உயிரும் வருமொழி முதல் உயிரும் இணையும் போது யு அல்லது ஈ இடையில் தோன்றும். இதற்கு உடம்படு மெய் என்பது பெயர். நன்னூல்ல இ ஈ ஐ வழி அவ்வும் ஏனை உயிர்வழி வவ்வும் ஏ முன் இருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும் என்கிறது நன்னூல். அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா மெய்யீற்று புணர்ச்சி. நீ நூல் கூட்டல் ஆடை. நூல் என்பது நிலைமொழி, ஆடை என்பது வருமொழி. நூல் என்னும் நிலைமொழியின் ஈறு என்ன? மெய்யெழுத்து இல் உள்ளது. அதனால இது என்னன்னு சொல்றோம்? மெய்யீறு. மெய்யீற்று நிலைமொழி முன் உயிர் முதல் வருமொழி சொற்கள் வந்தால் எவ்வாறு புணரும்? இதுல பால் கூட்டல் ஆடை. பால் மெய்யீற்று நிலைமொழியின் ஆடை உயிர் முதல் வருமொழி சேரும்போது மெய்யில இல், இல்லுங்கிறது மெய், உயிரோட ஆ சேர்ந்து பாலாடை என்கிறது. இல்லு ஆ. ஏனெனில் மெய் தனித்து இயங்காது, உயிருடன் சேர்ந்துதான் இயங்கும். இதுவே இயல்பு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்கிறது நன்னூல். உடல் மெய், இங்கு உடல் என்பது மெய்யெழுத்தை குறித்தது. மலர் கூட்டல் அடி மலரடி, கனல் கூட்டல் ஏரி கனலெறி, கடல் கூட்டல் ஓரம் கடலோரம். இதெல்லாம் வந்து இதற்கு உதாரணம். உயிர் முதல் வருமொழி வந்தால் கண் கூட்டல் அழகு, கண் இன் அழகு, கண்ணழகு என்றுமாறு இணையும். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்கிறது நன்னூல். அதற்கு கல் கூட்டல் அணை கல்லணை, கண் கூட்டல் ஆடி கண்ணாடி, பல் கூட்டல் அழகு பல்லழகு, விண் கூட்டல் அரசு விண்ணரசு. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், அதன்படி இது புணர்ந்துள்ளது. மருதப்பரிடம் முள்தாளுடன் முள்குத்திய காலுடன் வந்தேன், அதாவது முள்தாள் அப்படின்னா முள் குத்திய காலுடன் வந்தேன் என்று கூறியவர் அண்ணாமலையார் அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம எயிட் ஸ்டாண்டர்டில் பார்ட் ஃபோர் என்னங்கிறத பார்த்தோம். ரிமைனிங் வந்து முத்துக்குமார பிள்ளை முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இதில் தெரியாத பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thank you all.